ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி மூன்றாம் பத்து 10ஆம் திருமொழி. இது திருநாங்கூர் அரிமேய விண்ணகர திவ்யதேச பாசுரம். பாசுரங்கள் பெருசாக இருக்கும் பாருங்க. முக்கியமான இடங்களில் மாத்திரம் நான் பதவுரை சொல்லுகிறேன். திருமடந்தை மண்முடந்தை இருபாலும் திகழ தீவினைகள் போய் அகல அடியவர்கட்கு என்றும் அருள் நடந்து இவ்வேழுலகத்தவர் பணிய வானோர் அமர்ந்து ஏத்த இருந்த இடம் பெரும்புகழ் வேதியர் வாழ்தருமிடங்கள் மலர்கள் மிகு கைதைகள் செங்கழுநீர் தாமரைகள் தடங்கள் தோறும் அருமிடங்கள் தோறும் தடங்கள் தோறும் இடங்கள் தோறும் திகழ அருவிடங்கள் பொழில் தழுவி எழில் திகழு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த பாசுரம். வென்றி மிகு நரகன் உரம் அது அழிய விசிறும் திரளாழித் தடக்கையன் விண்ணவர்கட்கு அன்று குன்றுகொடு குரைகடலைக் கடைந்து அமுது அளிக்கும் கருமணி என்னாரமுதம் குலவி உரை கோவில் என்று மிகு பெருஞ்செல்வத்து எழில் விளங்கு மறையோர் ஏழிசையும் வேள்விகளும் ஏழிசையும் கேள்விகளும் இயன்ற பெருங்குணத்தோர் அன்று உலகம் படைத்தவனே அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அன்றுலகம் படைத்தவனே அனையவர்கள், அன்றுலகம் படைத்தவன் பிரம்மா, பிரம்மாவை போன்றிருப்பவர்கள் வாழ்கின்ற நாங்கூர் சொல்கிறார். அடுத்த பாசுரம் நான் போய்டுறேன். உம்பரும் இவ்வேழுலகும் ஏழ்கடலும் எல்லாம் உண்டபிரான் அண்டர்கள் முன்கண்டு மகிழ்வு எய்த கும்பமிகு மதயானை மறுப்பொசித்து கஞ்சன் குஞ்சு பிடித்து அடித்த பிரான் கோவில் மருங்கு எங்கும் பைம்பொன்னோடு வெண்முத்தம் பல புன்னை காட்ட பலங்கனிகள் தேன் காட்ட பட அறவேர் அல்குல் அம்பு அணைய கண்மடவார் மகிழ்வெய்து நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இந்த அண்டர்கள் முன்கண்டு மகிழ்வு எய்த, இந்த பூமியில் உள்ளவர்கள் சாட்சாத் காரணமாக தன்னை பார்த்து மகிழ்வெய்தும்படியாக கும்பமிகு மத யானை குவலயாபீடத்தின் மறுப்பொசித்து கஞ்சன் குஞ்சு பிடித்து கஞ்சனுடைய முடியை பிடித்து அடித்த பிரான் கோவில் மருங்கெங்கும் பைம்பொன்னோடு வெண்முத்தம் வெண்முத்தம் பல புன்னை காட்ட. இந்த புன்னை மரத்தில் இருக்கிற மலர்கள் மொட்டாக இருக்கும் பொழுது வெள்ளை கலராக இருக்கும், மலர்ந்த அப்புறம் மஞ்சள் கலர் ஆகிடும், அது பொண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பழங்கனிகள் தேன் காட்ட, பழங்கனிகள் தேன் காட்ட தேனை அளிக்க, பலாப்பழங்கள் தேன் காட்ட பட அறவேர் அல்குல் அம்பு அணைய வெண்படவார் அம்பனைய கண்மெண்மட மண் கண் அன்பனைய கண்மடவார். கண்மடவார்னா கண்ணு, அம்பு போன்ற கண்களுடைய பெண்கள் மகிழ்வெய்து நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே அப்படின்னு. அடுத்தது ஓடாத வாழ் அறிவின் உருவம் அது கொண்டு அன்று உலப்பில் மிகு பெரும் பெருவரத்த இரணியனை பற்றி வாடாத வள்ளுகிறால் பிளந்து அவன் தன் மகனுக்கு அருள் செய்தான் வாழும் இடம். மல்லிகை செங்கழு நீர் சேடேறு மலர்ச்சிருந்தி செழுமுகம் செழுங்கமுகம், செழுங்கமுகம் செம்மையான பாக்கு மரங்கள், செழுங்கமுகம் பாலை செழுங்கமுலம் பாலை சம்பகங்கள் மணனாரும் வன்பொழிலினூடே ஆடேறு வயல் ஆலை புகை கமழு நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இந்த ஆடேறு அப்படின்னா கரும்பை சொல்கிறேன். ஆடேறு அதாவது ஆட்டுவதற்காக எடுத்து செல்லப்படக்கூடிய அந்த கரும்பு, அந்த கரும்பு ஆலைகளிலிருந்து வந்த புகை அது கமழ்கின்ற நாங்கூர். மேலே சில பூக்கள்லாம் சேர்ந்து முதல்ல நரசிம்மாவதாரத்தை சொல்கிறார். ஓடாத வாழ் அறிவின் ஓடா ஆள் ஆளரின்னு புரியுது. ஓடாத ஆள் அரியின் உருவம் அது ஆளரி நரசிம்மனின் உருவம் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டார். வள்ளுயிரால் நகத்தினால் பிளந்து அவனுடைய மகன் பிரகலாதனுக்கு அருள் செய்தான். அடுத்த பாசுரம் பாருங்க. கண்டவர்தம் மனம் மகிழ மாவலிதன் வேள்விக்கு அளவில் மிகு சிறுகுரலாய் மூவடி என்று இறந்திட்டு அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம் வளங்கொள் பொழில் அயலே. அண்டமுறு முழவொலியும் வண்டினங்கள் ஒலியும் அருமறையின் ஒலியும் மடவார் சிலம்பின் ஒலியும் அண்டமுறும் அலைகடலின் ஒலி திகழு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. முதல்ல அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. குரலுருவாய் வாமனனாய் மாவலியிடம் சென்று மூவடி மண் என்று இறந்திட்டான். அப்புறம் திருவிக்கிரமாக வளர்ந்து இந்த உலகத்தை அளந்தான் அப்படின்னு அவன் இருக்கின்ற இடம்னு சொல்கிறார். வளங்கொள் பொழில் அகலை வளமையான சோலைகளின் பக்கத்திலேன்னு அர்த்தம். அங்கே பல விதமான சத்தங்கள் வருகின்றன. முழவு ஒலி, வண்டினங்களுடைய ஒலி, அருமறையின் அந்த வேதத்தின் ஒலி, அப்புறம் மடவார் சிலம்பின் ஒலியும், பெண்கள் அணிந்திருக்கிற சிலம்பினோட ஒலியும், அண்டமுறும் அலைகடலின் ஒலி திகழ், இவைகள்லாம் சேர்ந்து இந்த கடலின் ஒலி போல் திகழ்கின்ற நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அடுத்தது வாழ் நெடுங்கண் மலர்கூந்தல் மைதிலிக்கா இலங்கை மன்னன் முடி ஒருபதும் தோள் இருபதும் போய் உதிர தாழ் நெடுந்திண் சிலை வளைத்த தயரதன் சேய் எந்தன் தனிச்சரன் வானவர்க்கு அரசு கருதும் இடம் தடமார் சேணிடங்கொள் மலர்கமலம் சேல் வயல்கள் வாழை சென்னல்லோடும் அடுத்து அரிய உதிர்ந்த செழுமுத்தம் வானெடுங்கண் கடைசியர்கள் கடைசியர்கள் வாருமணி நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. மேலே இருக்கிறது புரியுறது. சீதா பிராட்டிக்காக இலங்கை அழித்தான், அவனுடைய தலை ஒரு பத்தும் தோள்கள் இரு பத்தும்னு எல்லாம் எழுதியிருக்கு. அதெல்லாம் நமக்கு புரியுது. அப்புறம் வேற என்ன இருக்காருன்னா, இதெல்லாம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நெல்லை அறுவடை செய்கிறார்கள். அப்பொழுது இடையே வந்த மீன்களும் அறுபடுகின்றன, அவற்றிலிருந்து முத்துக்கள் உதிர்கின்றன. அதையெல்லாம் இந்த கடைசியர்கள், கடைநிலை ஊழியர்கள், ஊழிய பெண்கள் அதெல்லாம் எடுத்துன்னு போகிற அப்படிப்பட்ட நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அடுத்து தீமனத்தான் கஞ்சனது வஞ்சனையில் திரியும் தேனுகனும் பூதனைதன் ஆறுயிரும் செகுத்தான் எதிர்த்தான் கருதும் இடம் பொருது புனல் துறை துறை முத்து உந்தி நாமத்தால் மந்திரங்கள் நால் வேதம் ஐந்து வேள்வியொடு ஆரங்கம் நவின்று கலை பயின்று அங்கு ஆமனத்து மறையவர்கள் பயிலும் அணிநாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. எல்லாம் புரியுறது உங்களுக்கு. இந்த ஓடுற ஆறு வந்து எல்லாத்தையும் அடிச்சுன்னு வருது. இதெல்லாம் பொருந்து புனல் துறை துறை அப்படின்னு அதான் அந்த மாதிரி அவர்கள் வருது. அதை தவிர்த்து நாமனத்தால் மந்திரங்கள் நால் நால் வேதத்தையும் வாயால் சொல்கிறதோடு இல்லை, மனதாலும் சிந்தித்து சொல்கிறார்கள் அப்படிலாம் இல்லை. அங்கு ஆமனத்து மற்றவர்களுக்கு நல்லதே நினைக்கும் மனத்தை உடைய மறையவர்கள் பயிலும் அணிநாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கன்றதனால் விளவெறிந்து கனி உதிர்த்த காளை காமரு சீர் முகில் வண்ணன் காலிகள் முன் காப்பான். குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவும் கிடம் கொடி மதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டபங்கள் கலைகள் சாலைகள் தூமறையோர் தொக்கீண்டி தொழுதியோடு மிக பயிலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு ஆங்கு அழி முரலு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. விளங்கனி கன்றதனால் விளங்களி கனி உதிர விளங்கனி உதிர உதிர்த்த காளை அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. காமரு சீர் காலிகள் முன் காப்பான் குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன், இதெல்லாம் அர்த்தம் கோலவும் இடம் அப்படின்னு சொல்லிகிட்டே போனார். வேற ஒன்றும் விசேஷமாக இங்கே இல்லை. அவர்கள் தொக்கீண்டி தொக்கின்ற ஒன்றாக சேர்ந்து மறையவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கோஷ்டியாக தொழுதியோடு தொழுதல் பெருமானுடைய சோத்திரங்கள் மிக பயிலும் சோலை. அன்றர்வாய் மது உண்டு அங்கு அன்றைக்கு மலர்ந்த மலரிலிருந்து தேனை உண்டு அழின வண்டுகள் முரறு வண்டுகள் முரளுகின்ற நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அப்புறம் வஞ்சனையால் வந்தவள் தன் உயிர் இருந்து வாய்த்த தயிருண்டு உயிருண்டு உயிருந்துன்னு இருக்கு, அது உயிருண்டு. வஞ்சனையால் வந்தவள் தன் உயிருண்டு வாய்த்த தயிருண்டு வெண்ணெய் அமுதுண்டு வலிமிக்க கஞ்சன் உயிர் அது உண்டு இவ்வுலகுண்ட காளை கருதும் இடம் காவிரி சந்து அகில் கனகம் முந்தி சந்தனம் அகில் கட்டைகள் தங்கம் முந்தி மஞ்சு உலவு பொழிலூடும் வயலூடும் மேகங்கள் படிந்திருக்கின்ற பொழில்கள் வழியாகவும் வயல் வழியாகவும் வந்து வளம் கொடுப்ப இப்படியாக காவிரி வளம் சேர்க்கிறது. மாமரையோர் மாமலர்கள் தூவி அஞ்சலித்து வேதம் சொல்பவர்கள் பெரிய மலர்களை அர்ச்சித்து அங்கு ஹரி சரண் என்று இறைஞ்சும் அணிநாங்கூர் ஹரின்னு பெருமாளை கூப்பிட அரியே சரணம் என்று கூறி அவர்கள் வணங்குகின்ற அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அடுத்தது சென்று சின விடைகேழும் மலர்ந்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்து உகந்த திருமால்தன் கோவில் அன்று அயனும் அரண் சேயும் அன்றும் அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை கன்றி சரி கெழுங்குன்றை கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்தன் கோபான் கலிகன்றி ஒலிபாலை ஐந்து நோடு மூன்றும் ஒன்றினோடு ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்கட்கு உத்தமராய் உம்பரும் ஆவர்களே. அர்த்தமாக இருந்த நேரத்தில் உங்களுக்கு நாம் படிக்க வேண்டியது சென்று சினவிடை ஏழும் பட அடர்த்து ஏழு எதிர்களும் அழியும்படியாக சண்டையிட்டு நப்பின்னையினுடைய தோளை புணர்ந்தவன் இவன். அந்த திருமால் அவனுடைய கோவில்னு சொல்ல வர. அன்று அயனும் அரண் சேயும், அன்று அயனும் அரனும் அயன் சேயும், தப்பாக இருக்கிறேன். அயனும் அயனா பிரம்மா, அரன்னா சிவன், அரண் செய்யும் முருகன். அப்படி அனையவர்கள் நாங்கூர். இப்படியாக பிரம்மா சிவன் சிவபுத்திரனான சிவகுமாரனான முருகன் இவர்கள் மாதிரி இருக்கிற நாங்கூர் அரிமேகவிண் நகரம் அமர்ந்த செழுங்குன்றை. கரெக்டா? கன்றி நெடுவேல் வளவன், கன்றி நெடுவேல் வளவன், கன்றினா காயத்தை உண்டு பண்ணும் வேல்வலவன். மங்கையர்தம் கோபான் கலியன்னி ஒலிபாலை ஐந்து நோடு மூன்றும் ஒன்றினோடு ஒன்றும் 5 3 8 8 1 9 9 1 10 இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமரட்கு உத்தமராய், உத்தமர்களுக்கெல்லாம் உத்தமர்களாய் இருப்பார்கள். உம்பரும் ஆவர்களே, நித்தியசூரிகளும் ஆவார்கள் அப்படின்னு முடிக்கிறார். இந்த பதிவு முடிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.